வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM news. நங்கநல்லூர் விநியோகஸ்தர்கள் நலச்சங்கத்தின் பதினாலாம் ஆண்டு விழா மற்றும் பொதுக்குழு கூட்டம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சங்கத் தலைவர் கே நடராஜன் தலைமையில் செயலாளர் இ ஏழுமலை முன்னிலையில் துணைத் தலைவர் வி திருமால் வரவேற்பில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு வணிகர் பேரவையின் தலைவர் த.வெள்ளையன், பொதுச் செயலாளர் எஸ் சௌந்தர்ராஜன், பொருளாளர் doctor Peer Mohammed, A S V A Madhavan, Madurai மாவட்ட தலைவர் நிக நுகர்வோர் பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் N Lakshmanan, Dindigul stockist association சங்க தலைவர் என் கணேஷ் நாச்சியப்பன், தொழிலதிபர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவையின் துணைத் தலைவர் ஆலந்தூர் பி கணேசன், வழிகாட்டுதல் குழு உறுப்பினர் ஏ ஷேக் அகமது, மாநில வழிகாட்டு குழு தலைவர் பூவை ஜெயக்குமார், பழம்பொருள் அணி தலைவர் வழிகாட்டுதல் குழு உறுப்பினர் ஏ ஆல்பர்ட் அந்தோணி, மாநில செய்தி தொடர்பாளர் வி மெஸ்பர்காந்தன், மாநில செய்தி தொடர்பாளர் துணைத் தலைவர்கள் ஈகிள் என் தங்கவேல், நாவலூர் சின்னராஜா, முத்துராமலிங்கம், உதயகுமார், மாநில துணை செயலாளர்கள் Karapakkam Lion K Anbazhagan, Adambakkam R Selvakumar, Makkal Viruppam T M Dharmaraja, D Astro, P Anbazhagan, M G Ravi, சட்ட ஆலோசகர்கள் வழக்கறிஞர்கள் P Mujibur Rahman M A B L, S Ramesh B A B L, M Jaiganesh B A B L, தென்சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் பி சுந்தர், செயலாளர் அண்ணாமலை, பொருளாளர் அசரப் அலி, இளைஞரணி தலைவர் சாமுவேல், செயலாளர் மேத்யூ கிரண், பொருளாளர் சிவா உள்ளிட்டோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர்.
தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவையின் முக்கிய தலைவர் Thiru சௌந்தரராஜன் sir அவர்களுக்கும், தமிழ்நாடு வணிகர் சங்கத்தின் பேரவையில் மாநில பொதுச் செயலாளர் தா வெள்ளையன் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற அனைத்து முக்கிய வணிக சங்க தலைவர்களும் பிரதிநிதிகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம்.
மேலும் இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை, திண்டுக்கல் விநியோகஸ்தர்கள் சங்கம், மதுரை மாவட்ட நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம், கே கே நகர் விநியோகஸ்தர்கள் சேம்பர், பெரம்பூர் கொளத்தூர் விநியோகஸ்தர்கள் நலச்சங்கம், தாம்பரம் விநியோகஸ்தர்கள் நலச்சங்கம், நம்மால் முடியும் செங்கல்பட்டு விநியோகஸ்தர்கள் நலச்சங்கம், மாங்காடு குன்றத்தூர் விநியோகஸ்தர்கள் நலச்சங்கம், சோழிங்கநல் சோளிங்கர் விநியோகஸ்தர் நலச்சங்கம், பெருங்குளத்தூர் விநியோகஸ்தர்கள் நலச்சங்கம் ஆகிய சங்கத்தினர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நங்கநல்லூர் விநியோகஸ்தர்கள் சங்க இணைச் செயலாளர் எஸ் வி ஜெயக்குமார், ஒருங்கிணைப்பாளர் கே முருகன், இணை ஒருங்கிணைப்பாளர் சத்தியமூர்த்தி, தகவல் தொழில்நுட்ப செயலாளர் வி சுரேஷ், செயற்குழு உறுப்பினர்கள் தியாகராஜன், ஆறுமுகம், சுடலைக்கனி, கார்த்திக், பாலாஜி, ஆனந்த், செந்தில்குமார், பிரசாத் உள்ளிட்ட சங்க நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியின் முடிவில் பொருளாளர் சிலம்பரசன், தகவல் தொழில்நுட்ப செயலாளர் முனிராஜ் நன்றியுரை ஆற்றினார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நமது சங்கத்தின் பதினாலாம் ஆண்டு விழாவில் வருகை தந்த அனைவரையும் வருகை என வரவேற்று எனக்கு முன்பாக சிறப்புரையாற்றி அமர்ந்த அனைவரும் நன்றி கூறி உரையை துவங்குகிறேன்.
முன் முன்னிலை வைக்கும் ஏழுமலை அவர்களுக்கும் வரவேற்புரையாற்றி கொண்டிருக்கும் சகோதரர் பி திருமால் அவர்களுக்கும் துணைத் தலைவர் நன்றியுரைய குறை வரும் சிலம்பு பொருளாளர் சிலம்பரசன் மற்றும் தகவல் தொழில்நுட்ப செயலாளர் ஏ ஆர் முனிராஜ் அவர்களுக்கும் சிறப்பு அழைப்பாளருக்காக சுதேஷ் நாயகன் வணிகர்களுக்கு காவலர் தொடர்ந்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வணிகர்களின் வாழ்வுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இன்று அவருக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் வரவில்லை. அதன் தலைவருக்கும் மற்றும் எழுச்சி நாயகன் இரும்பு மனிதன் இந்த சங்கத்தின் துவக்க துவக்கி வைத்தவருமான நமது சங்கத்தோடு இணைந்து தொடர்ந்து செயலாற்றிக் கொண்டிருக்கும் வணிகர்களின் பாதுகாவலராக இருக்கும் அண்ணன் திரு எஸ் சௌந்தர்ராஜன் என்ற ராஜா அவர்களுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரவை மற்றும் மாநில பொருளாளர் திரு ராயல் பீர் முகமது அவர்களுக்கும் விநியோகஸ்தரின் வெடிவெளி லட்சுமணன் அவர்களுக்கும், இந்த லட்சுமணன் அவர்கள் எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வணிகர் சங்கம் எப்படி ஒவ்வொரு கிராமமாக போய் உருவாக்குனாங்களோ அது மாதிரி விநியோக சங்கத்தை வந்து ஒவ்வொரு கிராமமாக தொண்ணூத்தி ரெண்டுலேருந்து போய் உருவாக்குனவர் தான் லட்சுமணன் சாரம். அதே மாதிரி மதுரை மாவட்ட தலைவர் இன்னைக்கு வர சொல்லிட்டு அவங்க மதுரை மாவட்டத்திலேருந்து வரல, மதுரை மாவட்ட தலைவர் ஏவிஎஸ் மாதவன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு சாதனைகளை படைத்தவர். எப்படின்னு சாதனை தலைவர் தான் அவர் சொல்லுவோம். எப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு வணிக தமிழ்நாடு நுகர்பொருள் விநியோகஸ்தர் சங்கம் என்ற போர்வையில் கூட மாநில சங்கம் லெவலில் வச்சிருக்காங்க ஒரு நாலஞ்சு மாவட்டத்தில். ஆனால் அந்த மாவட்டத்தில் வந்து தீர்க்க முடியாத பிரச்சனைகள்லாம் தீர்த்து கொடுத்த பெருமையை சேர வந்து ஏவிஎஸ் மாதவன் அவர்களுக்கு அவரும் நன்றி. அதுக்கடுத்தது என் கணேஷ் நாச்சியப்பன், நானும் அவர் தேர்தலில் நின்று வெற்றி பெறுவதற்காக அயராது உழைத்து வெற்றி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். நேரடி தேர்தல் இரண்டு கோஷ்டிகளிடையே அரசியல் கட்சிகளைப் போல கடைசி நேரத்தில் வெற்றி பெற்ற அவரும் வெற்றி பெற்ற நானும் பெற்று என்னுடைய அணியை வெற்றி பெற்றது. அதனால் வெற்றி நாயகன் என்று அவருக்கு முன்னால் அடைமொழி கொடுத்திருக்கிறோம். அதற்கு அடுத்ததாக ஆளுநர் அண்ணன் கணேசன் அவர்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறோம். நம்ம சங்கத்துக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது முன்னணியில் நின்று குரல் கொடுத்தார். அதுக்கடுத்து மாநில வழிகாட்டு குழு தலைவர் ஷேக் அகமது அவர்கள், அவர் இன்னைக்கு எதிர்பாராத விதமாக வர முடியவில்லை. வழிகாட்டு குழு உறுப்பினர் பூவை ஜெயக்குமார் அண்ணன் அவர்கள் வருகை தந்திருக்கார். அவர் சொன்னதை போல பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட எனக்கு அவரை தெரியும். ஆனால் ரொம்ப ஃபீல்டு ஒர்க் ஒன்றா செஞ்சது இப்போ சமீபத்தில் தான் இணைந்து செயல்பட்டு இருக்கோம். மாநில செய்தி தொடர்பாளர் விரைவாக மாநில செய்திகள்னா வந்து அந்த செய்திகள் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தை வந்து அடிச்சுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படக்கூடியவர்.
இன்னைக்கு வர தலைவருடைய மகன் வர முடியல. மாநில செய்தி தொடர்பாளர் மெஸ்வர் காந்தன் அவர்கள் மற்றும் மாநில துணைத் தலைவர் ஈகிள் தங்கவேல் அவர்கள், மாநில துணைத் தலைவர் நாவலூர் சின்னராஜ் அவர்கள், தென்சென்னை மாநில துணைத் தலைவர் முத்து ராமலிங்கம் அவர்கள், மாநில துணைத் தலைவர் ஸ்ரீ உதயகுமார் அவர்கள், மாநில துணைச் செயலாளர் காரப்பாக்கம் லயன்ஸ் அன்பழகன் அவர்கள், மாநில துணைச் செயலாளர் ஆர் செல்வகுமாரன் அவர்கள், மாநில துணைச் செயலாளர் டி எம் தர்மராஜா அவர்கள், மாநில துணைத் தலைவர் we Anbazhagan அவர்கள், மாநில துணைச் செயலாளர் எம் ஜி ரவி அவர்கள், உயர்நீதிமன்ற சட்ட ஆலோசகர் மோஜி ரஹ்மான் அவர்கள், உயர்நீதிமன்ற சட்ட ஆலோசகர் எஸ் ரமேஷ் அவர்கள், தென்சென்னை தெற்கு மாவட்ட தலைவர் ஆர் வி எஸ் சுந்தர் அவர்கள், தென்சென்னை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் அண்ணாமலை அவர்கள், தென்சென்னை தெற்கு மாவட்ட பொருளாளர் V S A Ashraf Ali அவர்கள், தென்சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி செயலாளர் ஏ சாமுவேல் அவர்கள், தென்சென்னை தெற்கு மாவட்ட இளைஞரணி பொருளாளர் மேத்யூ கிரண் அவர்கள், தென்சென்னை தெற்கு மாவட்ட இளைஞர் அணி பொருளாளர் எல் சிவா அவர்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக இவர்கள் நம்மளுடைய கோரிக்கையை ஏற்று வருகை தந்து சிறப்புரையாற்ற இருக்கிறார்கள். இவர்கள் அனைவருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சங்கம்
உண்மையான திறமைசாலி எவ்வளவு சக்தி வாய்ந்த எதிரிகளாலும் மடக்கிவிட முடியாது. எத்திசையும் உங்கள் புகழ் பறக்க, எதிரியின் கண்ணில் பயம் தெரிக்க, எழுச்சி நாயகன், இரும்பு மனிதன், சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் திரு சௌந்தர்ராஜன் அவர்களை சிறப்பு உரை ஆற்றுமாறு வேண்டி அழைக்கிறேன். திறம்பட செய்து எங்களுக்கு அனைவருக்கும் ஒரு முயற்சியாக, ஒரு அவரை பார்த்து ஒரு புத்துணர்வு தெரிவிக்கும் வகையில் அமைகிறது. அண்ணன் அவர்கள் உரையாற்றுவார்.
எனக்கும் பசி எடுத்துருச்சு, இங்க இருக்கிற எல்லாருக்கும் பசி எடுத்துருச்சு. முதல்ல தலைவர் மாட்டிப்பாரு, நான் முன்னாடி பேசிடுவேன்னா தலைவர் பேசும்போது எல்லாரும் பசியில் இருப்பாங்க, எல்லாரும் ஆனா நங்கநல்லூர் விநியோகஸ்தர்கள் சங்கத்தின் பதினாலாவது ஆண்டு விழாவை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற சங்கத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் கே நடராஜன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற சங்கத்தினுடைய செயலாளர் ஏ ஏழுமலை அவர்களே, வரவேற்புரையாற்றிய பி திருமால் அவர்களே, நன்றியுரையாற்ற இருக்கின்ற சங்கத்தினுடைய பொருளாளர் சிலம்பரசன் அவர்களே, தகவல் தொடர்பு செயலாளர் ஏ ஆர் முனிராஜ் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவைத் தலைவர் அண்ணன் வெள்ளையன் அவர்கள் வருவதாக இருந்தது. அவர் சற்று உடல்நலம் சரியில்லாத காரணத்தால் அவர்கள் கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற எங்கள் மாநில பொருளாளர் அண்ணன் எஸ் பீர் முகமது அவர்களே, விநியோகஸ்தர்களின் விடிவெள்ளி திண்டுக்கல் அண்ணன் லட்சுமணன் அவர்களே, வணிகர் சங்க பேரவையின் மாநில துணைத் தலைவர் அண்ணன் கணேசன் அவர்களே, வழிகாட்டுதல் குழு குழு உறுப்பினர் ஜே ஜெய ஜெயக்குமார் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநில செய்தி தொடர்பாளர் ஆல்பர்ட் அந்தோணி அவர்களே, மாநில துணைத் தலைவர் வேளச்சேரி அண்ணன் முத்துராமலிங்கம் அவர்களே, நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மாநில துணை செயலாளர் D.M. Dharumaraja அவர்களே, வணிகர் சங்க பேரவையின் சட்ட ஆலோசகர் தம்பி எஸ் ரமேஷ் அவர்களே, தென்சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் ஆர் பி எஸ் சுந்தர் அவர்களே, செயலாளர் அண்ணாமலை அவர்களே, பொருளாளர் வி எஸ் ஏ அஸ்ரப் அலி அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தென்சென்னை தெற்கு மாவட்டத்தினுடைய இளைஞரணி பொருளாளர் மேத்யூ கிரண் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சி ஆதம்பாக்கம் எங்கள் மாநில இணைச் செயலாளர் அண்ணன் செல்வகுமார் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து வணிகர் சங்க நிர்வாகிகளுக்கும் விநியோகஸ்தர்கள் சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரவை சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சகோதரர்கள் அனைவரும் இதில் இணைந்து நம்முடைய நடராஜன் அவர்களுடைய கோரிக்கைகளுக்காக குரல் கொடுப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
பாஸ்கர் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
நமது சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் தியாகராஜன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். நமது சங்கத்தின் பொருளாளர் சிலம்பரசன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். நமது செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகம் அவர்கள் சால்வை அணிவிப்பார். செல்வகுமார் அண்ணன் அவர்களுக்கு நமது செயற்குழு உறுப்பினர் ஆனந்த் அவர்கள் சால்வை அணிவிப்பார். அண்ணன் தர்மராஜ் அவர்களுக்கு, அண்ணன் அண்ணாமலை அவர்களுக்கு நமது கே கே நகர் கௌரவ தலைவர் மேனேகரன் அண்ணன் அவர்களுக்கு நம்ம செயற்குழு உறுப்பினர் சுடலைக்கனி அவர்களுக்கு
குழந்தை வரும்.
நமது செயற்குழு உறுப்பினர் பிரசாந்த் அவர்கள் சால்வை அணிவிப்பார். நமது சங்கத்தின் துணைத் தலைவர் திருமால் அவர்கள் சால்வை அணிவிப்பார். கே கே நகர் சங்கத்தின் சார்பாக கௌரவ தலைவர் அண்ணன் சாம்பரம் தாம்பரம் சங்கத்தின் விஜயகுமார் அவர்கள் ஆர் ஜவஹர்லா மாவட்ட ஜபருல்லா நல சங்கத்தின் பாபு அவர்களுக்கு ஆ டைம் மாறும்போது அப்படின்னா
அனைவரும் சாப்பிட்டு மதிய உணவு அருந்தி செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இருந்து நல்லா சுவைத்து மனம் நிறைய வயிறு நிறைய நல்லா சாப்பிட்டு போங்க. யாரும்
அனைவரும் உணவு சாப்பிட்ட பிறகு கூப்பன் வாங்கிக் கொள்ள விடாதீர்கள்.
திரு ஏழுமலை அவர்களுக்கு சால்வை அணிவிக்கிறார், சிறப்பிக்கிறார். தொடர்ந்து நாம் அந்த சங்கத்தோடு பயணிக்க போகிறோம். தமிழகம் முழுவதும் விரைவில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து வணிகர்கள் என்ற போர்வை ஒரே குடையின் கீழ் இந்த வணிகர் நல சங்கம், வணிகர் சங்கம், மொபைல் சங்கம் இந்த மாதிரி எல்லாமே வந்து இணைந்து ஒரு களத்தில் நின்று நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை போராட வேண்டும். போராட்டம் இல்லை என்றால் வெற்றி இல்லை என்று கூறிக்கொண்டு இந்த எங்கள் நம்ம சங்கத்தை அழைப்பை ஏற்று வருகை தந்த அத்தனை பேர் நல்லுள்ளங்களுக்கும் இதயம் அணிந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களை நான் அடுத்த சந்திப்பில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.